நல்லா பெரிய சீலா. ஹலோ வணக்கம் மக்களே, நான் Sun Thanesh. இன்றைக்கி நாங்கள் மக்களை வந்து யாழ்ப்பாணத்தில் காக்கைதீவு மீன் சந்தை பார்த்தீங்கன்னா வந்து இந்த பின்னிற டைமில் வந்து இங்கே வந்து நிறைய மீன்லாம் வந்து போட்டு விற்பினோம். நல்லா இருக்கும் பார்க்க வந்து என்ன மாதிரியான மீன்லாம் வருது, எப்படிலாம் வந்து வாங்கிட்டு போயணும்னு காட்ட போகிறேன். முக்கியமாக மக்களை வந்து எங்கள் சேனலுக்கு முதல் நேரம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் மக்களை வந்து எங்கிட்ட யாழ்ப்பாணத்தால் அப்படியே இந்த அராலி ரோட்டுக்கு வந்தோம்னால் பாருங்க வந்து அப்படியே மெயின் ரோட்டோட இருக்குது காக்கைதீவு மீன் சந்தை. முன்னால் பார்த்தோம்னால் காக்கைதீவு மீன் சந்தை வந்து இங்கே வந்து ரெண்டு மீன் சந்தை இருக்குது. ஒன்று வந்து காக்கைதீவு, அங்கே பார்த்தீங்கன்னா சாவல்கட்டு மீன் சந்தை. நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் பல டைம் வந்து இங்கே வந்து இந்த மீன்லாம் வந்து விற்கிற விஷயம்லாம் பார்த்து நாங்கள் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த இரவு நேரத்தில் வந்து எப்படி வந்து இங்கே வந்து மீன்லாம் விற்கணும், எவ்வளோ ஆக வரினம்னு காட்ட போகிறேன். பாருங்க, இதில் பார்த்தோம் என்றால் எல்லா வகையான மீனும் வந்து அப்படி விதவிதமாக இருக்குது. பாருங்க, முரல்ல இருந்து ஒவ்வொரு ஒரு வகையான மீன்கள், பாறை, மற்றவங்களை புல மீன், கணவாய் எல்லாம் இருக்குது. இதுக்கு என்ன பேர்? இதுக்கு
இது செவ்வுலம்.
செபிலனியா?
செவ்வுலம்.
செபிலமி. எவ்வளோ பேர் போகுது? எவ்வளோ என்ன விலை போகுது? என்ன விலை போகுது?
கிலோ 1000 ரூபா போகுது.
கிலோ வந்து இது 1000 ரூபாவா? ரைட், ஓகேயா. இது வந்து முரல் வித்தியாசமாக இருக்குண்ணா. அது
முரல் வந்து தான் முரல்.
இது எவ்வளோ போகும்ண்ணா? இது
இது வந்து 800 ரூபா போகுது.
800 ரூபா போகுது. அப்படி என்ன? ரைட், ஓகே. இங்கால இது கழுத்தி மீன்?
இது கழுத்தி மீன் வந்து அது 500 ரூபா போகுது.
கிலோ வந்து 500 ரூபா போகுது. ரெண்டு 500 ரூபா அப்படி. ரைட், ஓகே, ஓகேயா.
இது பண்டி கீழி.
என்ன பேர் இது?
கீழி, கீழி, பண்டி கீழி.
கீழி, பண்டி கீழி. என்ன இது?
ஓ, தூண்டல் அப்படி வர்ற வடமராட்சியில்.
தூண்டல்ல வந்து. ரைட், ரைட், ஓகே. அங்கே கணவாயில் இருக்குண்ணா நண்டு. ரைட், ரைட், ஓகே. பாறை என்ன போகுது?
பாறை வந்து 1500 ரூபா.
1500 ரூபா போகுது. ரைட், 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 ஓகே. இந்த பாருங்க, பாறை பாருங்க, இந்த நல்ல பெரிய சைஸ் மக்களை வந்து.
இப்படி பார்க்க பார்த்தீங்களா, அப்படி ஆசையாக இருக்குது எங்களுக்கு தானே. இங்கெல்லாம் பாருங்க, இந்த விலை மீனை பாருங்க. இந்த நீட்டெல்லாம் வடிவா அடுக்கி எல்லாம் வச்சுக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வாங்கிட்டு பின்னால் கொடுத்தெல்லாம் பட்டலாம். பையாண்ட மீன் இதான் அடிக்கு.
இல்லை இல்லை, இது இவற்றை ஓனர்.
இந்த அண்ணா அவங்க ரைட் ஓகே. அப்படியா? அப்போ எல்லாரும் சேர்ந்து தான் செய்கிற தொழில்.
அவரும் பிரச்சனை இல்லை, அவர் செய்வார்.
அப்போ அப்படி ரைட் ஓகே. பார்த்தீங்களா? இது என்ன இது ஒட்டியில் என்னென்ன அது?
ஓரா ஓரா ஓரா.
ஓரா ஓரா ஓரா.
அது வந்து ஆரோரா ஆரோரா.
மீன் அது ஓரா காரோரா.
இது ஒட்டி.
ஆ ரைட் ஓகே ஓகே. ஆனால் பார்க்க போனால் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
இல்லை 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 இல்லை, இது வித்தியாசம்.
அப்படி அப்படியா? வித்தியாசம் இது.
வித்தியாசம்,
அது வந்து அந்த புள்ளி வித்தியாசம் தான்.
புள்ளி வித்தியாசம் இருக்குது.
ஓ, இந்த புள்ளி வித்தியாசம் என்ன அது?
அது வெள்ளொட்டி,
எல்லாரும் கண்டுபிடிப்பாங்க. கொஞ்சம் அந்த புள்ளியை பார்த்து பேச கண்டுபிடிப்பாங்க.
அதான் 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 அப்படி பார்த்து கண்டுபிடிச்சா ஓகே, இல்லாட்டி கஷ்டம்.
வெள்ளொட்டி, அது வெள்ளொட்டி. இது வந்து
அந்த மாதிரி என்ன இதில் வந்து ஒரு அண்ணால வடிவால வந்து நிறைய வகையான மீன்லாம் போட்டு விற்கிற நாங்கள் பார்ப்போமே.
வேறு சொல்லணும் மீனுக்கா.
இது வந்து சீலா சீலா ரைட்.
இது சீலா, இது சிறையா, சிறையா.
சிறையா நான் இது ஒரு சூப்பர் மீனை தெரியுமோ? இது நல்ல நல்ல சதப்பிடிப்பு கூட நல்லா இருக்கும் சாப்பிட.
இல்லை இல்லை, இது பொரிச்சு காய்ச்சணும். சதா அப்படி பொரிச்சு காய்ச்சணும்.
இந்த இது இப்போ எங்கண்ட பருத்துறையில் வந்து பெரும்பாலும் மாட்டு போகிறது குறைவு, எங்கண்ட இடத்துல குறைவு.
அது பீச் வேலைக்கு தான் போகிறது, பீச் வேலைக்கு வர்றது.
இங்கே வந்து பெரும்பாலும் வந்து இது கூட
இது பீச் வேலைக்கு தான் வர கூட.
அந்த மாதிரியோ. இது
மற்ற பாறை மதனம்
இது பூச்சல், மதுரமன்று சொல்கிறது பூச்சல்.
பூச்சல் என்ன?
இது பேர் பூச்சல்.
பூச்சல் என்ன பேர்? ரைட் ரைட் ஓகே. இங்கே இது மஞ்சள் பாறை என்ன அது?
இது மஞ்சள்
மஞ்சள் பாறை,
மஞ்சள் பாறை, மஞ்சள் பாறை.
பாறை,
நண்டு இருக்கு.
நண்டு அங்கால சூறா பாறையும் இருக்குது.
சூவா பாறை, சூவா பாறை,
சுவாப்பாறை சுவாப்பாறை திருடை நெடுவா திருடி
திராளி திராளி.
திராளி, நடுவா
மண்டை திருடி
ரைட் ரைட் ரைட்.
திராளி.
இப்படி போகுதா? அப்போ இங்கே நான் டெய்லி இப்படி பின்னேரத்தில் நீங்கள் விற்பீங்களோ?
பின்னேரத்தில் வேறு.
விற்பீங்களா? அப்படி
ஓ, வெள்ளியை விட மற்ற நாளையிலெல்லாம் வரும்.
வெள்ளியை விட்டு மற்ற நாளில் விற்பீங்க.
வெள்ளியை விட மற்ற நாளெல்லாம் சந்தியாறு, காலம்புறா பின்னேரம் சந்தியாறு.
இங்கே எப்போ சீசன் கூட இருக்கும்? மீன் கூட படும்
சீசன் இந்த இன்னும் வார மாதத்தோட சரி.
ஆறாம் மாதத்தோட ஆரம்பிக்குதா?
சீசன் முடியுது முடியுது முடியுது.
முடியுதா? முடியுது. அதுக்கப்புறம் அப்போ ஆரம்பிக்கும்?
10ஆம் மாசத்துல இருந்தேன்னா
அது வேந்து
10ஆம் மாதம்.
4ஆம் மாசம் மட்டும்.
10ஆம் மாதத்துலேருந்து 5ஆம் மாதம் மட்டும் இங்கே வந்து மீன் பாட்டு கொண்டு இருக்கும்.
மீன் பாடம் மற்றபடி எல்லாம் முடிச்சு வைக்க வேண்டிய வீட்டை வீட்டை எல்லா மீனும் பாடும்.
ரைட் ரைட். என்ன மீன் கூட படும் இங்கே? எல்லா மீனும் படும். என்ன அப்படி?
ஓ, வேணும் அங்கால குந்தி கொண்டு வீட்டே இருக்க வேண்டியா.
ஓ, இங்கே இந்த இறாலுக்கு ஒரு மதிப்பு கூட. பெரும்பாலும் அறிஞ்சிக்கிறோம் இந்த காக்கைதீவு இந்த சாவக்கட்டில் வந்து இருக்கிற இறால் வந்து மதிப்பு கூடன்னு சொல்லி அறிஞ்சினாங்க அப்படி.
அந்த அந்த இருக்கிற அந்த இருக்கு அந்த இருக்கு கறிவண்ணம், அந்த இருக்கு கறிவண்ணம்.
அங்கால அப்படி பார்ப்போமா?
இந்த ராத் தான் பெரிய ராத்.
Right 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 okay.
இந்த ராலோ மீனோ ருசியானது இந்த கடலுக்கு.
அதான் அதான் டேஸ்ட் கூட.
என்ன சொல்லுவாங்க, சேத்து கடல் இல்லை, அதான் ருசியான
ஓ, டேஸ்ட் கூட. ஆனால் இது
சூவாப்ப.
இல்ல இல்ல சிலாப்பி
அது வந்து இது சிலா
சிலா மீன்.
சிலாப்பி
ஜப்பான்னு சொல்றது.
இது ஜப்பான் மீன். அது
ஜப்பான் இல்லை, ஜப்பான்ல ரெண்டாவது சாதி
ஜப்பானுக்கு அடுத்தது
சிலாப்பி என்ன அப்படி. ரைட்டு.
இது வந்து அந்த
செங்கண்ணி.
செங்கனி.
செங்கண்ணி அப்படி
செங்கனி இது வந்து சின்ன மதன் அதில் புளிச்சல்.
சின்ன மதனா இது என்ன இது?
ம் ம் இது வந்து என்ன பேர்
ரைட்டு ரைட்.
சொல்ல மீனா பேர் சொல்லுவோம்.
எனக்கு தெரியும்.
இது என்ன பேர் என்னது? இது வித்தியாசமாக இருக்குது பார்க்க. இந்த
அவ்வளோ சொன்னாங்க.
என்னது?
சூரிய இந்த டின்னு கிடைக்கும்.
அவ்ரோஸ்.
அவ்வளோ வாங்க மீனுக்கு வர
டின் மீனுக்கு வரான் பாருங்க. அந்த அவ்ரோஸ் இந்த மீன். இப்போ இன்றைக்கு எவ்வளோ போகுது நண்டு?
அது நகர பறவை.
இன்றைக்கு கிலோ 600 ரூபா போகும்.
600 போகுது. ரைட். இந்த பாருங்க மக்கள்லாம் இப்போ வாங்க வெளியினம். அப்படியே ரோட்டோட அப்படியே இருக்கிறதால பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்க்க தெரியும் ஈஸியாக. மக்கள் வந்து என்ன வாங்கின வேண்டாம், கணவாய் வாங்கினவன் ஏன்னா கணவன்.
470 ரூபாய் 500 ரூபா தான் போடலாம்னா இது போட்டா நின்று
ரைட்டு. கனவா மீன் வந்து வாங்கினவன் அப்போ.
ஒரு 500 ரூபா போடலாம். கேஷ்
இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மீன்லாம் போட்டு வச்சுக்கணும். முடிய முடிய எடுத்து வைக்கணும் அப்படியே.
இது கூட தாங்குறாக்கா 500 ரூபாய் தாங்க. பயங்கர வியாபாரம்.
ரைட். அப்படி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரங்கள் செல்ல செல்ல இங்கே வந்து கூட ஆக வெறிவினோம். இந்த பாருங்க, இதில் வந்து நல்ல இடாசத்துலாம் கூட இருக்குது. இந்த பார்க்கிங்கெல்லாம் வந்து வாகனத்தை விட்டு போட்டு படியாக வந்து நல்லா ஃப்ரீயாக நின்று அப்படி காற்று வாங்கி கொண்டு வாங்கிட்டு போகலாம். இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ மீன் வந்து கொண்டு இருக்கும். ஏனென்றால் இப்போ நேரங்கள் வந்து செல்ல செல்ல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணிக்கு பிறகு தான் இங்கே வியாபாரமே ஆரம்பிக்கும் கூட. இப்போ தராசெல்லாம் கொண்டு வந்து வச்சு ஆயத்தப்படுத்தினோம். எங்கால சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே நீளத்துக்கு ஒரு 4-5 பேர் இங்கால வியாபாரம் செய்யணும். என்ன பாருங்க, அப்படியே எவ்வளவு நீட்டாலாம் படி அடுக்கி ஃப்ரெஷ் மீனெல்லாம் எல்லாம் உடல் மீனாக. உண்மையாகவே மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குது. ஏன்னா அவ்வளோதுக்கு நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது எல்லா மீனும். இதில் வந்து நிறைய பாக்ஸ் இருக்குது, எல்லா வகையான மீனும் இதில் அடுக்கி வச்சுக்கணும். பாருங்க, ஒரு கிறிஸ்தவ ஃபாதர் வாரார். கூடுதலாக வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை முடித்து வாராக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போயிடணும். இந்த டைமில் 6 மணிக்கு பிறகு வேலை முடிஞ்சாலும் வந்து வாங்கிட்டு போயிடணும் ஃப்ரீயாக. இதில் நாங்கள் ஒரு பார்ப்போம். இதில் இறால் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன்.
பெரிய பாறை ஒன்று பார்க்குறார்.
இது கிலோவுக்கு இல்லை ஃபாதர், முட்டை ஃபாதர்.
இங்கே வருங்க. இது வந்து கண்ணாடி பாறையா
அதுக்கு ஒரு கிலோ ஒட்டியும் பாறையும் போட்டு
பார்த்தீங்களா? இந்த மீனை பாருங்க. இந்த அண்ணாண்ட இதில் பார்த்தோம்னால் கண்ணாடி பாறை,
அது 600 ஃபாதர்.
பாறை, துள்ளு மண்டை, வில மீன், கொட்டி, ஓரா, கனவை, சீலா, நண்டு, இறால்.
ஒட்டி 1000. வேறு 500 ரூபா.
இறாலில் பாருங்க ரெண்டு வகை இருக்குந்தா. இந்த இறாலை பாருங்க, இல்லை பெரிய இறால் இருந்தா தூக்கி பாருங்க, பாருங்க பாருங்க.
மட்டம் 1000 வித்துறோம். ஒட்டியும்
இங்கே இதை பாருங்க, பார்த்தீங்களா சைஸை?
ஃபாதர் ரெண்டு பேரையும் போட்டு ஃபாதர், ஒரு அரை கிலோ ஒட்டியும் போட்டு விட்டோம்.
நல்ல பருத்து இறால், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுதான் கறிவண்டன்.
என்னென்னா
கறிவண்டன் இறால்.
கரிவண்ணன் இறால், இதுக்கு பேர் வந்து கரிவண்ணன் இறால்.
ஓ கரெக்ட்.
என்ன இது?
ஓ
என்ன எவ்வளோ போகிற இறால் உங்கள்கிட்ட?
2000 ரூபா போகுது.
2000 ரூபா கிலோ. Right, okay. 2000 ரூபா போதான் கிலோ. இந்த இடம் பார்க்கல வடிவாக இருக்குது பார்க்க. என்ன இல்லை இல்லை வெட்ட வழி தானே. இந்த மாலை நேரத்தில் பார்க்கல வடிவாக இருக்குது. அப்படி ரோட்டு கடையின வடியாக நல்லா இருக்குது.
இப்போ தொழிலாளி குறவே இல்லை.
ஆ ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஒன்று வருது பாருங்க.
வா என்ன இல்லை வா என்ன என்ன பாய் உலகத்தில் இல்லையா? அப்படி எடுங்க நீங்கள்.
ஓகே,
1500 தாங்க உங்களுக்காக தான் பாய். இங்கே வாங்க பாய், உங்களுக்காக தான் பாய். காணுமா அது வேறு நில்லுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நல்ல இது பெரிய மீனாக இருக்குது.
மலையை தரேன்.
இந்த பாருங்க, இங்கே வந்து ஒவ்வொரு மீன் சைஸாக பாருங்க. சீலா பாருங்க, வந்தால் நல்லா பெரிய சீலா. இந்த சீலா நான் நினைக்கிறேன் ஒரு 2 கிலோவுக்கு கூட வருமா?
2 கிலோ கூட.
அப்படி வருமாண்ணா?
ஓ
எவ்வளோ போகுது சீலா அண்டைக்கு?
இது வந்து 3500 ரூபா. அப்படி
3500 ரூபா போகுது.
இது எப்படி என்ன மீன் அப்படி
இப்படியே ஒரு மீன் வந்து 3500 ரூபா போகுது. நான் அப்படியே ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு ஒரு விலை மாறிக்கொண்டிருக்கும், அதில் சிக்கல் இல்லை.
3500 ரூபா போகுது. அப்படி அவர் இல்லை
இந்த முரலை பற்றி இது என்ன மீன்? இது செவ்வுல மீன் அது.
இது வந்து செவ்வுல மீன் சொல்லுவோம். ஓ அதுலேருந்து நீங்கள்
அங்கால இருந்துச்சு பார்த்து நாங்கள். ஓ அப்படி
ரைட்டு கனவா என்ன விலை? அது என்ன வேணும்?
இங்கே என்ன எடுத்து வைக்கணுமா? விலை மீன் எடுத்து வைக்கணும்.
1500 ரூபா. வேறு 1500 ரூபா
வா அக்கா, அக்கா வா.
எல்லாம் கூவி கூவி வைக்கணும் பார்த்தீங்களா?
1000 ஆகல, 1500 எனக்கு.
இதில் ஒரு மீன் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. என்ன பேர் என்ன அதுக்கு? புளிச்சல். என்ன அது? எப்படி டேஸ்ட் இது?
இல்லை இல்லை, இது பெருசாக கறி ஆச்சுட்டு.
டேஸ்ட் கூட கொஞ்சம் உயராது. ஆனால் பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்குது.
எவ்வளோ போகும் வந்து கிலோ வந்து இது விலை?
பெருசாக இது மார்க்கெட்.
விலை குறைவு வந்து. Right, okay. இந்த முறை எப்படி நல்ல டேஸ்ட்டாக இருக்குமா? என்ன இது சின்ன முறையில் இருக்குது, என்ன மாதிரி இது வந்து இது இந்த மீன் என்னது?
ஓ நல்ல விஷயம்.
மாசி முறைன்னு சொல்கிறது பெரும்பாலும் இதான அது இதான் இந்த மாசி முறை வேறுங்க. இந்த மாசி மாதங்களை வந்து கூட படும். இது பகல் டைம்லையோ இரவில் படுறது கூட, பகல் டைம்லையோ இரவில் படும் கூட.
படம்.
அப்போ படும். சில பேர் இந்த லைட் போட்டு இரவில் பிடிக்கிறவில்லை அப்படி.
அதான் அங்கால இங்கால வந்து விலையில தானே என்ன படுற இதுக்கண்டு விலை கிடக்கு, முரல் விலைன்னு சொல்லி இதுக்கு கிடக்கு.
அந்த மாதிரியா? ரைட் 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 அப்படி ஏன்னா
இவர் மாத்திரம்தான் படுவார் அந்த விலையில.
வேறு மீன் மாட்ட மாட்டுது. ரைட் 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 அப்படி. ஓகே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா வந்து மீன் பற்ற அப்படியே நான் குத்தியெல்லாம் போட்டு புல மீனோ ஒட்டியா அது? ரைட், விஷயம் முடிஞ்சுதா? ஹலோ, என்ன செய்றீங்க? எங்கே ஒழிக்கிறீங்க சின்னாக்கள்? ரைட், அடுத்தது விளமீன் மட்டும் போகிறார். நல்ல பெரிய விளமீன் பார்த்தீங்கன்னா ஐயா இப்போ வெட்டுறார். சரி, எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும் சந்தை வந்து பின்னேரத்தில்?
பின்னேரத்தில் 4 மணிக்கு
4 மணிக்கு தொடங்கி ஒரு 8 மணி 9 மணி நடக்கும்.
8 மணி வரை நிற்கும்.
Right, okay.
அதுக்கு முதல் காலமேல 6 மணிக்கு வந்தவன்டா 11 மணி 11:30 மணிக்கு
காலையில் நான் அப்படி
காலையில் தான் அப்போ
கத்திரிக்கோள் அப்படி வச்சுக்கிறார், கட் பண்ணி. ஸோ சூப்பராக இருக்கா? கத்திரிக்கோளால் வெட்டுறது ஈஸி என்ன ஐயா?
ஈஸி இல்லை, துப்புரவா இருக்கும்.
துப்புரா இருக்கு வேணா? Right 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 right.
முள் வந்து துப்புரவா விட்டு போடும். அதுக்கான தான் கத்திரிக்கோள் வெட்டுறேன். மெட்டாக்களோட வெட்டவே இல்லை, நான் தான் வெட்டி கொடுக்குறேன்.
ஓ அப்படி.
அதுக்கான தான் என்ன தேடி வாரதான்.
எவ்வளோ அளவாக வெட்டுறீங்க நீங்கள் மீன் வியாபாரம்?
நான் இப்போ 2 வருஷமாக தான் செய்கிறேன்.
2 வருஷம். எவ்வளோ ஒரு கிலோ போகுது வெட்டுறதுக்கு?
கிலோக்குன்றும் இங்கே இல்லை.
அப்போ
இங்கே வந்து மீன்களை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போகும்.
மீனில் பார்த்து அதுக்கிட்ட மாதிரி வெட்டி கொடுப்பீங்க என்ன? கிலோ கிட்ட மாதிரி வெட்டுவீங்களா? அப்படி
இங்கே கிலோவுக்கு விற்கிறோம் இல்லையா ஆட்கள். கிலோக்கு எடுத்தால் கிலோ கணக்கில் வெட்டலாம்.
வெட்டலாம். எவ்வளோ போகும் சும்மா நார்மலாக?
இங்கே வந்து கிலோவுக்கு விற்க எடுக்கிற குறைவு
ரைட் ரைட் ரைட். இல்லை, ஒரு கிலோ வெட்டுனா எவ்வளோ எடுப்பீங்க நார்மலாக வந்து?
100 ரூபா.
100 ரூபா எடுப்பீங்க நான் அப்படி.
கனவா இறாலுக்கு 150 ரூபா கிலோ.
அப்படியா? ஒவ்வொரு மீனை போகிறது நான் அந்த மாதிரி.
கணவாய்க்கு இறாலுக்கு.
பாருங்க.
பிடிச்சி இப்போ ஏற்ற போகிறோம் ஆட்டாக்கலாம் தான் நடக்க போகுது. இப்போ இதுக்கு இப்படி ஆட்டாக்கலாம் இப்படி நிற்கணும்னு சொல்லி போட்டோம். இதுக்கு அவளையும் கூட்டி போட்டோம்.
இங்கால அப்படியே மக்கள் வந்து பார்த்தீங்கன்றால் இந்த மீன் விற்கிற இடத்துக்கு பின்னால் வந்து பின்னால் பெரிய ஒரு ஒரு கடல் பரப்பு ஒன்று இருக்குது. அதில் பார்த்தோம்னா பாருங்கள், நிறைய போட்டெல்லாம் வந்து இங்கே எல்லாம் நிற்கிது. நாங்கள் ஏற்கனவே நாங்கள் இங்கே காலையில் ஒருக்கா வந்து நாங்கள் இப்போ நான் நினைக்கிறேன் போன 2024ஆம் ஆண்டு வந்து நாங்கள் வந்து இந்த இடத்துல உள்ள அந்த மீன்லாம் வந்து விற்கிற விஷயமெல்லாம் வந்து காலையில் விற்கிறது அந்த விஷயமெல்லாம் காடிக்கிறோம் வடிவா. பாருங்க, இந்த வியூ வந்து பார்க்க நல்லா இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு இடம் உண்டு. இந்த காட்சியை பார்த்தீங்களா? கொஞ்சம் வந்து முன்னுக்கு வந்து சேராக இருக்கும். அது என்னென்னா இந்த கடல் வந்து நார்மலாகவே அப்படித்தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா மீன்லாம் வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான நல்ல மீன் தான். எல்லாமே வந்து உடல் மீன் தான் பீப்பினா பெரும்பாலும்.
ஐயா இப்போ என்ன பிரச்சனைடா, இங்கே 10ஆம் மாதத்துலேருந்து 5ஆம் மாதம் மட்டும்தான் தொழில்.
ஆமாம். ம் ம் தொழில். ஆ
5ஆம் மாதத்தோட எல்லாம் பிடுங்கி வைக்கிற இந்த பைப்பு வலை இருக்குல்ல, பைப்பு வலையெல்லாம் பிடுங்கி வச்சிருவோம்.
ஆமாம் ஆமாம். ஆ
வச்சா சோளத்துக்கு தொழில் நடவாய். அதுக்குள்ளே எல்லா மீனும் படும். சூறையிலேருந்து பாறை, சுவா பாறை, சூறை எல்லா மீனும் இதாக தான் இருக்கும், மலிவாக தான் இருக்கும்.
ஆஹா, எல்லாம் படம் படம். ஆஹா.
என்ன அந்த சில நேரம் வந்து கொஞ்சம் பிலியாக இருக்கும். அந்த தட்டுப்பாடான நேரம், காற்று மழை வார நேரம், அந்த நேரம் கொஞ்சம் கஷ்டம்.
ஓ, அந்த நேரம் கஷ்டம் வேணா கஷ்டம். ஆமாம் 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 ஆமாம்.
மற்றும்படி எல்லாம் பிலியாக தான் இருக்கும்.
மற்றபடி வந்து
மற்றும்படி இந்த துறைமுகத்தில் வந்து இறாலுவல் மீனெல்லாம், இது துறைமுகம் இந்த இசோ கோட்டை இருக்குது, இறால் கூடு அதெல்லாம் இந்த இருக்குது பார்த்துனீங்களாண்ணே.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, இறால் கூடு வந்து நான் நினைக்கிறேன் கூட இப்போ போட்டுக்கிறீங்க என்ன வந்து?
இப்படி இறால் கூடு முழுத்துலையுமே இறால் கூடு தான்.
ஓ, எல்லாமே இங்கே இறால் தான் கூட பிடிக்கிறது,
இறால் தான் உற்பத்தி கூட, உற்பத்தி கூட கடலில் வந்து உற்பத்தி கூட வேண்டாம் இறால் தான்.
உற்பத்தி கூட. இந்த கடலில் வந்து பெரும்பாலும் இறால் தானே என்ன?
உற்பத்தி கூட தான் இறால். இறால் இந்த கை மீன்கள் நாங்கள் சிறியான்னு சொல்கிறது எங்கட வடமராட்சியில் வந்து பெருந்தளி என்ற நாங்கள் பெருந்தளி என்ற இங்கே வந்து கை மீன்ன்றவங்க.
சரியா? ஆ பெருந்தலை. ஆ கை மீன் என்ன அது?
அகலியை வந்து சிறியான்ற நாங்கள். அங்கே பல மாதிரியும்
ஒவ்வொரு ஊரில் வந்து ஒவ்வொரு ஒரு பேரை சொல்லி வேணும்.
ஒவ்வொரு மீனுக்கு பேர் இருக்குது.
அதான் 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 என்ன?
நாங்கள் வடமராட்சியில் வந்து சொல்கிற மீனெல்லாம் இங்கே இல்லை. நான் வடமராட்சியான், நான் மயிலாடுதுறை ஆதியோலடி.
ஆ, நீங்கள் வடமராட்சியா? அப்போ எங்கண்ணா ஊர் அண்ணா? அப்போ நீங்கள் தான் பல்வெடுத்துற ஆதிகோடியா நீங்கள்?
ஆதியோலடி தான் நான் பிறந்து வளர்ந்தது.
அப்படியா? அப்போ உங்களோட சொந்தங்க கண்டிப்பாக எங்களோட வீடியோ பார்ப்பினம்.
ஆதியோலடி தான் நான் பிறந்து வளர்ந்தெல்லாம் ஆதிகோயில்.
ரைட் ரைட் ஓகே. அங்கத்த மீனை பார்க்க வந்து உங்களுக்கு இங்கத்த மீனோட வந்து ஒப்பிடைக்கல
அப்படியே இங்கത്തെ மீனை மாதிரி ருசி இல்லை.
உண்மை ஏண்ணா?
இங்கே வந்து சேத்துக்கடல் ருசி கூட, அங்கത്തെ மீனை மாதிரி இல்லை.
ருசி கூட நான் அது இங்கே இறாலே ஒரு தனி டேஸ்ட். அப்போ நானே வாங்கி சாப்பிடுவேன் தெரியுமா? இரவில் வந்து இந்த பொரிச்சு போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
இங்கത്തെ குண்டூர் இருக்குல்ல, குண்டூர், அதை குண்டூர் அடுத்து பொரிச்சு போட்டு நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அதை விட ஒரு தன ருசி இல்லை.
ஓ ஓ ஓ உண்மை ஏண்ணா? நல்ல ஆக்களும் ஒரு ஆக்கள் வந்து எங்கள் கையில் இருக்கணும் சமைக்க ஏண்ணா?
இது வந்து இந்த ஏரியா வந்து காக்கதீவண்டு பேர் வந்தது முந்தைய காலம் வந்து இருந்தது.
ஓ ஓ
இப்போ வந்து இடம் மாறிட்டுது.
இடம் மாறிடுதா? அப்படி பிரிஞ்சிடுதா?
சாவக்கட்டும் காக்கதீவு பிரிஞ்சிட்டு.
சாவக்கட்டு வேறு, காக்கைதீவு வேறு. ஏன்னா அங்கால வந்து பார்த்தது வந்து நாங்கள் ஏற்கனவே முன்னே நாங்கள் காலையில் வந்து ஒரு நாள் வீடு எடுத்துனாங்க, அது வந்து சாவக்கட்டு, இது வந்து காக்கைதீவு.
காக்கதீவு அது சாவக்கட்டு, சாவக்கட்டு சாவக்கட்டு, இது காக்கதீவு.
ஏற்கனவே நாங்கள் இப்போ வாங்கினா வச்சு நாங்களா இப்போ உங்களை வீடியோவில் காட்டணும் வந்து வாங்கிட்டு போகிறோம். நல்லா இருக்கு பாருங்க. வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு போவோம். இந்த எல்லா மீனுமே இங்கே டேஸ்ட் தான் பெரும்பாலும். 5 ரூபா வாங்கினாங்க.
வியாபாரி மறவார் நல்ல.
எங்களுக்கு குறைச்சி வியாபாரி மாதிரி என்ன நாள் வந்து வாங்கண்ணா.
ஓ வாங்க ப்ரோ, வாங்க வாங்க.
சரி மக்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த யாழ்ப்பாணத்தில் இந்த அழகான வந்து காக்கைதீவு மீன் சந்தை வந்து இந்த இரவு நேரத்தில் வந்து இந்த மாலை பொழுதுல என்ன மாதிரி வந்து இங்கே மீன்லாம் விற்கணும், எவ்வளோ வாங்கலாம் மாதிரி நம்ம காட்டியிருப்போம். உண்மையில மக்களை பார்த்தீங்கன்னா நேரங்கள் செல்ல செல்ல வந்து இங்கே நிறைய பேர்லாம் மெருவினம், நல்ல மீன்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக விற்பினம், மடியெல்லாம் வெட்டி நீட்டாக க்ளீன் எல்லாம் குடிப்பினோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து எங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்தீங்கன்னா அந்த அராலி ரோட்டில் இருக்கிற இந்த காக்கைதீவு மீன் சந்தையில் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மீன்லாம் வாங்கிட்டு போகலாம். மற்ற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு முதல் முதல் நேரம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அதுவரை Sun Thanesh. மறக்காமல் மக்களை வந்து இந்த வீடியோ பற்றின கருத்தை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.